தஞ்சாவூர் விழா கோலம் உலகத்தில் வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு ஒரே நாளில் ஒரே இடத்தில் தஞ்சாவூர் அரண்மனை கோட்டை 4 ராஜ வீதிகளில் ஒரே நாளில் 25 கருட சேவை சாதிக்கிறார். காண கண்கோடி வேண்டும். 25 கருட சேவை ஒரே நாளில் ஒரே இடத்தில். எம்பெருமான் கிருபா கடாட்சம். இன்றைய தினம் லட்சக்கணக்கான மக்கள் தரிசனம் செய்வார்கள். கோட்டை 4 ராஜ வீதிகளில் பல இடங்களில் அன்னதானம், நீர்மோர் வழங்குதல், குளிர்பானம் வழங்குதல், குடிதண்ணீர் வழங்குதல், விசிறி வழங்குதல், இது போன்று பரிசு பொருட்கள் நிறைய பொதுமக்களுக்காக வழங்கி வருகிறார்கள். இந்த 25 கருட சேவையில் தஞ்சாவூரிலிருந்து சௌராஷ்டிர சமூகத்தில் உள்ள 2 கோயில்களிலிருந்தும் இன்றைய தினம் கருட சேவை சாதிக்கிறார் பெருமான். நாளை துவாதச வெண்ணத்தாளி 15 துவாதச வெண்ணத்தாளி நாளை புறப்படும்.
கவயே நமஹ ஸ்ரீ ஸ்ரீனிவாசம் லோகாத்யக்ஷாய நமஹ ஸ்ரீ ஸ்ரீனிவாசம்.
எம்பெருமான் பின்னாடி சௌராஷ்டிர சமூக பாகவதர்கள்.
எம்பெருமான் சௌராஷ்டிர தெரு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில் கருட சேவை அற்புத அலங்காரம்.
யோகம் வரும், பரஞானம் வரும், எண்ணம் எண்ணங்களில் ஒரு தூய்மை வரும், மாற்றம் வரும், மன மலர்ச்சி வரும், அந்த மாதவன் திருவருளால் புகழ்ச்சி வரும்.
இம்முறை தஞ்சாவூர் வந்து தரிசிக்க இயலாதவர்கள் அடுத்த வருடம் அவசியம் வந்து எம்பெருமானை தரிசிக்கும்படி அன்போடு வேண்டுகிறோம்.
சென்று வந்தால் திருப்பம் வரும்.